மனுஷாளுக்கு நியமங்கள் உண்டு, லக்னம் உண்டு, நல்ல நேரம் உண்டு, அதாவது பாத்தீங்கன்னா ஓரைகள் உண்டு. இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா மனுஷால் நம்ம வாழக்கூடிய இந்த இகபுற சுக வாழ்க்கையில நல்லா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், சேமமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நல்ல நேரம், கரணம், பட்சம், ஓரைகள், லக்னங்கள் எல்லாம் பார்த்து பண்ணிக்கணும். சுவாமிக்கு இதெல்லாம் கிடையாது. தைப்பூசத்துல கல்யாணம் பண்ணலாம், மண்டலாபிஷேக பூர்த்தியில கல்யாணம் பண்ணலாம். சாமிக்கு வந்து ராகு காலம், யமகண்டம் எல்லாம் அப்பாற்பட்டவர் தான் சுவாமி. இறைவனால படைக்கப்பட்டது தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளும், அதாவது பதினைந்து திதிகளும், வாரத்துல ஏழு நாட்களும், மாதத்துல முப்பது நாட்களும், வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே இறைவனுடைய கருணையினால பிறந்ததுதான். சோ அதே மாதிரி ராகு காலம், யமகண்டம், குடிகை, பிரதியோகம், அமிர்த யோகம், சித்த யோகம் எல்லாமே சுவாமியுடைய கருணை பார்வை.